The Pareto principle, இதை 80/20 விதினும் சொல்லலாம். இந்த பிரின்சிபல் படி 20% காரணங்கள் தான் 80% விளைவுகளை உருவாக்குது. மீதி இருக்கிற காரணங்கள் தான் மிச்சம் இருக்கிற விளைவுகளுக்கு காரணம் அப்படின்னு சொல்லுது. இல்லைனா செல்ஃப் ஹெல்ப்போட சாதாரண விதிப்படி உங்களோட 20% முயற்சி தான் 80% வெற்றிக்கு காரணம். இந்த கொள்கையை இத்தாலியோட பொருளாதார நிபுணர் வில்ஃப்ரெடோ பரேட்டோ தான் கண்டுபிடிச்சாரு. அதாவது 20% பட்டாணிகள் தான் அவரோட தோட்டத்துல இருக்க 80% பட்டாணிகள் விளைஞ்சதுக்கு காரணம் அப்படின்னு உணர்ந்தாரு. அப்புறம் இத்தாலியில இருக்கிற நிலங்கள்ல 80% வெறும் 20% மக்களுக்கு தான் சொந்தமானதுன்னு தெரிஞ்சது. காலப்போக்கில் இந்த கொள்கை ஒரு மதிப்புமிக்க விதியா மாறுச்சு. இது எல்லா வகையான காம்ப்ளெக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ஸை புரிஞ்சிக்கவும் அத்தியாவசியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்தவும் அடுத்து என்ன செய்யணுங்கிறத ப்ரையாரிட்டைஸ் பண்ணவும் அலோவ் பண்ணுச்சு. எக்ஸாம்பிளுக்கு பிசினஸ் ஓனர்ஸ் அவங்க கம்பெனியோட 80% வருமானம் வெறும் 20% கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து தான் வருது அப்படிங்கிறத அடிக்கடி உணர்ந்தாங்க. இதோட விளைவு யாருக்கு அதிக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. கன்ஸ்ட்ரக்டர்ஸ் 20% அபாயங்களால தான் 80% இன்ஜூரிஸ் நடக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதனால இன்ஜூரிஸ்க்கான ரிஸ்கை எலிமினேட் பண்றதுக்கு முக்கியமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தாங்க. Software engineers 20% of the most reported பக்ஸை சரி செய்யறது மூலமா 80% ஆஃப் எரர்ஸை நீக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட நிறைய நேரத்தை இந்த டாப் 20% பக்ஸை சரி செய்ய செலவு செஞ்சாங்க. மீதி 80% பக்ஸை மக்களே ஃபேஸ் பண்ணட்டும்னு விட்டுட்டாங்க. இந்த ரூல் எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருந்தாலும் பரேட்டோவே இந்த பிரின்சிபலை ரொம்ப நம்பி இருக்காதீங்க அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்தாரு. அதாவது ஆண்கள் அவங்களோட சென்டிமெண்ட்ஸையும் செல்ஃப் இன்ட்ரெஸ்டையும் ஃபாலோ பண்றாங்க. ஆனாலும் அவங்க ஏதோ ஒரு காரணத்தை ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கறத கற்பனை பண்ணி பாக்குறது மகிழ்ச்சியை கொடுத்தது. அதனால ஆண்கள் சில கோட்பாட்டை தேடுறாங்க, எப்படியும் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. இது அவங்க பண்ற செயல்களை லாஜிக்கல் அப்படின்னு காட்டும். ஒருவேளை அந்த கோட்பாட்டை அறிவியல் பூர்வமா தப்புன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அந்த மொத கோட்பாட்டுக்கு பதிலா இன்னொரு கோட்பாட்டை மாத்திப்பாங்க. ஆனா அவங்க பர்பஸ் அதே தான் இருக்கும். 80/20 விதியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பிரின்சிபலை எங்க எல்லாம் பயன்படுத்தலாம்? ஒரு விஷயத்துல என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க எங்கெல்லாம் அதை தரோவா அனலைசிஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவங்க எல்லாம் பயன்படுத்தலாம். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆனா கவனமா பாருங்க, 20% பதில்கள் தான் 80% கான்வர்சேஷனை உருவாக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.